வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் மேற்கோள்கள் பார்க்கலாம். ஔவையாரோட மேற்கோள்கள்: அவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். ஊருடன் கூடி வாழ். எத்திசை செலினும் அத்திசை சோறே. பசித்துப் புசி. சாதி இரண்டொழிய வேறில்லை. இளமையில் கள். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அறம் செய்ய விரும்பு. ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ். சீரைத் தேடின் ஏரைத் தேடு. அரிது அரிது மானிடராய்ப் பிறத்தலரிது. இருத்தி முக்தி இனிதெனக் கருளி. கணியன் பூங்குன்றனாரின் மேற்கோள்கள்: தீதும் நன்றும் பிறர்தர வாரா யாதும் ஊரே யாவரும் கேளிர். நக்கீரரின் மேற்கோள்கள்: உண்பது நாழி உடுப்பது இரண்டே. செல்வத்துப் பயனே ஈதல். கோவூர் கிழாரின் மேற்கோள்கள்: யாவர் தோற்பினும் தோற்பது நம் குடியே. இருவிர் வேறலும் இயற்கையு மன்றே. இருவிர் வேறலும் இயற்கையு மன்றே. நரிவெரூஉத் தலையார். நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். குடபுலவியனார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே. பொன்முடியார். நெடுஞ்செழியன். உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. தாயுமானவரின் மேற்கோள்கள்: எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம். அன்பே மஞ்சன நீரசை கொள்ள வாராய். அன்பே மஞ்சன நீரசை கொள்ள வாராய். திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை யஞ்சோம். மாசில் வீணையும் மாலை மதியமும். இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. ஈசன் எந்தை இணையடி நிழலே. குறிக்கோ குறிக்கோனிலாது கெட்டேன். குறிக்கோ லினாது கெட்டேன். திருஞானசம்பந்தர். தோடுடைய செவியன் போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். சுந்தரர். பித்தா பிறைசூடிப் பெருமாளே அருளாலே. பொன்னார் மேனியனே புலிக்கொடியை. மாணிக்கவாசகர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன். இராமலிங்க அடிகள். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். எல்லோரும் வாழ்க இசைந்து. பசித்திரு தனித்திரு விழித்திரு. கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடிப் போச்சு. அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை. திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
தேனுக்குள் இன்பம் கறுப்போ சிவப்போ. உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே. அன்பே சிவம் என்பார். வானுக்குள் ஈசனைத் தேடும் மதியிலீர் மதியிலீர். உடம்பால் அழியின் உயிரால் அழிவர். கபிலர். நன்றே செய்தல் வேண்டும் நன்றும் இன்றே செய்தல் வேண்டும். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ? புத்தர். ஆசையே துன்பத்திற்குக் காரணம். பாரதியார். பாரதியாரின் மேற்கோள்கள்: வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் தந்த தமிழ்நாடு. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையைக் கொளுத்துவோம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். நெஞ்சு பொறுக்குதிலையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்ப தில்லையே. எல்லோரும் இந்நாட்டு மன்னர். காக்கை சிறகினிலே நந்தலாலா. காக்கை குருவி எங்கள் ஜாதி. காதல் காதல் காதல். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும். கொட்டு முரசே கொட்டு முரசே. எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். என்று தணியும் இந்தச் சுதந்திர தாகம்? பெண் விடுதலை வேண்டும். கல்வி சிறந்த தமிழ்நாடு. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர். தெய்வம் பலபல சொல்லிப் பகைத் தீயை வளர்ப்பவர் மூடர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ்மொழியில் பெயர்த்தல் வேண்டும். தமிழுக்குத் தொண்டு செய்வோன் சாவதில்லை. இறவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ்மொழியில் இயற்றல் வேண்டும். சென்றிடுவீர் எட்டுத் திக்கும் கலைச் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திடுவீர். சொல்லின் உயர்வு தமிழ்ச் சொல்லே. பாட்டுக்கொரு புலவன். நீடுதுயில் நீங்கப் பாடிவந்த நிலா. பாரதிதாசனின் மேற்கோள்கள்: புதியதோர் உலகம் செய்வோம். ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ. இருட்டறையில் உள்ளதடா உலகம். நல்லதோர் குடும்பம் பல்கலைக் கழகம். மதங்கள் மக்களின் மாற்றுச் சட்டைகள். தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். தமிழுக்கு அமுதென்று பேர் அந்தத் தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். கொலை வாளினை எடடா வெகு கொடியோர் செயல் அறவே. பாரடா உன் மானிட சமுத்திரத்தை. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டின் மண்ணடிமை தீர்தல் முயல் கொம்பே.
ஏழ்மையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ்க்கென்று சங்கே முழங்கு. வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. எங்கெங்கு காணினும் சக்தியடா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் மேற்கோள்கள்: மங்கையராய்ப் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. தோட்டத்திலே மேயுது வெள்ளைப்பசு. உள்ளத்திலுள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை. நாமக்கல் கவிஞரின் மேற்கோள்கள்: தமிழனென்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா. புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கோர் குணமுண்டு. கைத்தொழில் ஒன்றைக் கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது. சத்தியம் நம்மிற் குறைந்ததால் பல சங்கடம் வந்து நிறைந்ததே. கூட்டுறவில் சேருங்கள் கூடிவாழப் பழகுங்கள். லிங்கன் அவர்களின் மேற்கோள்: மக்களாட்சி என்பது மக்களே மக்களுக்காக மக்களால் ஆளப்படுவது. காந்தியடிகளின் மேற்கோள்: படைபல வந்திடினும் தடைபல வந்திடினும் அஞ்சாதீர். செய்து முடி அல்லது செத்து மடி. அன்பினால் பகைவர்களை நண்பர்களாகப் பெற முடியும். ஹரிஜன் அகிம்சை. கென்னடி கென்னடியின் மேற்கோள்: இயலாது என்ற சொல் என் அகராதியில் இல்லை. திலகர்: சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அதை அடைந்தே தீருவேன். ராமகிருஷ்ணர்: நம்பிக்கை உள்ளவனிடம் எல்லாம் உண்டு நம்பிக்கை இல்லாதவனிடம் ஒன்றும் இல்லை. விவேகானந்தரின் மேற்கோள்: விழி எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. விழுமின் எழுமின் அயராது உழைமின். ஆன்மீக பலத்தால் மட்டும் இந்தியா எழுச்சி பெறும். பட்டினத்தடிகள்: ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. நேருவின் மேற்கோள்: காலம் பொன் போன்றது. உலகம் உறங்கும் வேளையில் இந்தியா விழித்திருக்கிறது. இந்திரா காந்தி: கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவுமில்லை. ராஜாஜி: நாஞ்சிலும் ராட்டையும் நாட்டின் ஈரல்கள். திருவி திருவிகாவின் மேற்கோள்கள்: எந்தப் பொருளையும் சிந்தனை செய்க. அறிவாளி புகழ்ச்சிக்கு அடிமையாவதில்லை. பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு. பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு. பெரியார்: மதம் அறிவைக் கெடுக்கும்.
அறிஞர் அண்ணா. மறப்போம் மன்னிப்போம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். கண்ணதாசன். அன்பற்ற பேருக்கு அன்பு செய்தால் அதுவன்றோ மானிடப் பண்பு. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும். சாவே உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ? மழைகூட ஒரு நாளில் தேனாகலாம். மணல் கூட சில நாளில் பொன்னாகலாம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மாடா உழைச்சவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? கருணாநிதி. மரணம் மாவீரனுக்கு அளிக்கும் மலர்ச்செண்டு. ஜெயலலிதாவின் மேற்கோள்: மதுவிலக்குப் போரில் காவல்துறையினர் படை வீரர்கள். Thank you.